சிங்கப்பூர் உலகில் மிகச் சுத்தமான நகரங்களில் ஒன்று. இங்கே தெருக்களில் குப்பை வீசினால் கடுமையான அபராதம் விதிக்கப்படும். மக்கள் அனைவரும் பொறுப்புடன் நகரத்தை சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். பள்ளிகளிலும் கூட குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பது பற்றிய பாடங்கள் சொல்லப்படுகிறது. சிங்கப்பூரின் நிலப்பரப்பு இயற்கையாக சிறியது. இதனால் கடலிலிருந்து நிலத்தை நிரப்பி நகரத்தை வளர்த்து வருகிறது. கடந்த சில தசாப்தங்களில் இருபத்தைந்து சதவீதம் நிலப்பரப்பை இப்படியே உருவாக்கியுள்ளனர். இப்போது கூட புதிய பகுதிகளை உருவாக்கும் திட்டங்கள் தொடர்கின்றன. சிங்கப்பூர் மக்கள் பல நாடுகளிலிருந்து வந்தவர்கள். இங்கு ஆங்கிலம், மலாய், சீனம், தமிழ் ஆகிய மொழிகள் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்படுகின்றன. அதனால் உலகின் பல பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஒரே நகரத்தில் கலந்திருக்கிறார்கள். தமிழ் மொழியும் இங்கு அரசு அளவில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. SingaporeFlyer என்பது உலகின் மிக உயரமான அப்சர்வேஷன் வீல்களில் ஒன்று. இதன் உச்சியில் இருந்து நகரத்தின் எல்லைகள், கடல், விமான நிலையம் போன்றவற்றையும் பார்க்கலாம். சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து நகரத்தின் அழகை ரசிக்கிறார்கள். சிங்கப்பூர் பெரிய நகரமாக இருந்தாலும் இயற்கையையும் பசுமையையும் பேண முயற்சிக்கிறது. பூங்காக்கள், தெரு நடுவே செடிகள், பறவைகள் கூட நகரத்துக்குள் வாழும் வகையில் சூழலை அமைத்துள்ளனர். இதனால் நகரமும் இயற்கையும் இணைந்து வாழும் சிறந்த உதாரணமாக சிங்கப்பூர் விளங்குகிறது. Singapore GardenCity என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. நகரத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் பசுமை சேர்க்க திட்டமிட்டு வேலை செய்து வருகிறது. கட்டிடங்கள், பாலங்கள், தெருக்கள் ஆகியவற்றில் பூங்காக்கள், பூக்கள், மரங்கள் அழகாக பராமரிக்கப்படுகின்றன. நகர வாழ்க்கைக்கும் இயற்கைக்கும் இடையே சமநிலை உருவாகிறது. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள், தெரியாத உண்மைகள் பார்க்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.